நல்ல ஒரு அழகான கடாயா இருக்கு.
ஆ, சந்தையிலேயே டாப் கடாய் தான்.
சந்தையில நல்லா சூப்பர் கடாயா இருக்கு. காயடிச்ச கடாய் மாதிரி தெரியுது.
காய் அடிச்ச கடாய்.
யாரும் கோயிலுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம்.
கோயிலுக்கு விட்டுருக்காங்க, அவங்களால கோயிலுக்கு கொண்டு போக முடியல.
ஆ சரிங்க, விலைக்கு வாங்கியாச்சு.
இப்போ நம்ம விலைக்கு வாங்கியிருக்கோம். நம்மளும் கோயிலுக்கு தான் போகுது.
இப்ப நீங்க வாங்கி கொண்டு போறீங்களா?
வாங்கி கோயிலுக்கு
கோயிலுக்கு தான் கொண்டு போறீங்க. நீங்க எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணே?
பட்டம் முதலுக்கு போகுது.
சரிங்கண்ணா. இது என்ன மதிப்புன்னு கால்குலேட் பண்ணீங்களா?
இங்க கருசாமி கோயில். இது வந்து ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தேழு கிலோ இருக்கும்.
உறுதியா வரும்.
முப்பத்தேழு கிலோ குறையாது.
இன்னைக்கு என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
அவங்க முப்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
ஆ
முடிஞ்சு முப்பது முப்பது ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு.
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம்
முப்பதாயிரம் ரேட்டு இப்ப இந்த கடாய்க்கு ரேட்டு கரெக்டா?
வாங்கலாண்ணே, கோயிலுக்கு தானே.
ஆ அதனால பத்து ஐநூறு பார்க்க வேண்டாம், திருப்திகரமா வாங்கியாச்சு.
பார்க்கல, வாங்கியாச்சு.
நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரத்துல சூப்பரா இருக்கு.
சூப்பர் கடாய்.
இது என்ன ரகத்துல சார்ந்தது? நாட்டு கடையில சேர்ந்ததா?
நாடு தானே, நாடுல மரக்கடாய்.
ஆ கொடியார் ரகம் கிடையாதானா?
கொடியாடு, கொடியாடு கிராஸா இருக்கும்.
கிராஸா இருக்கும். ஏன்னா இந்த வளர்த்தி வருதுங்கிறதுனால.
நாடு தான், நாடு தான்.
ஆ
நாடுல அதாவது காக்கடாய் வந்து நம்ம கொடியாடு கடாய் விழுந்துருக்கும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
அதனால அந்த வந்து தெளிவு அந்த அந்த கடையோட இது வந்துடும்.
இந்த மாதிரி இந்த சைஸ் வந்து என்னண்ணே? இதெல்லாம் பல்லு எப்படின்னு பாத்தீங்களாண்ணே?
பல்ல ஆறுண்ணே, ஆறு பல்லு நல்லா தெளிவா இருக்கும்.
சரிங்க சரிங்க, நல்லா தெளிவா தான் இருக்கு. திருப்திகரமா வாங்கியாச்சு.
ஆமா ஆமா, ஒச்சங்கச்சி எதுவும் கிடையாது.
ஆனா இப்ப நீங்க சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் காலையிலே வந்துட்டோம்ண்ணே.
ஆ ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா, வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கீங்களா?
காலைல ஒரு ஏழு ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். இந்த ஒரு நாள் வாங்கியிருக்கேண்ணே.
ஓ, இது ஒரு நாலு.
அது நாளும் நம்ம தான்.
சரிங்க சரிங்கண்ணே. இதெல்லாம் என்ன ரேட்டு ஆவரேஜா வந்துச்சுண்ணே?
எல்லாமே கோயிலுக்கு தான் போகுது. எல்லாமே கோயிலுக்கு தான். இது வந்து பதினாலு ஐநூறுண்ணே.
ஒரு குட்டி ஒண்ணு.
ஒரு குட்டி பதினஞ்சு பதினாலு ஐநூறு.
சரிங்க சரிங்க. இன்னைக்கு நிலவரம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி, ஓகே.